Friends, is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டையில் நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹவுஸை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். 5425 சதுர அடி இடத்துல பங்களா ஸ்டைலில் இருக்க வீடு. வாங்க போய் பார்க்கலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. முன்னாடி ஒரு 2 கார் நிறுத்திக்கலாம். இது ஒரு சிட் அவுட் ஏரியா. நல்ல பெரிய வீடு இது. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டினது, ஃபுல்லாக மண்ணில் கட்டினது. இது கட்டி ஒரு 5 வருஷம் தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இதான் ராஜா, நல்லா பியூராக தேக்கில் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இல்லை கீழே 2 பெட்ரூம், பெரிய பெட்ரூமு. இது சொந்தத்துக்காக பண்ணது. கீழே வந்து 2 பெட்ரூம், மாடியில் 2 பெட்ரூமு. இல்லை வீடை இழைச்சி வச்சுருப்பாங்க. மாஸ்டர் பெட்ரூம் எல்லாமே. இது அட்டாச் பாத்து. இது ஃபுல்லாக வாஸ்துப்படி அமைச்சிருப்பாங்க வீடு. ஃபுல்லாக கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக எஸ்எஸ், ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது 2000 சதுரடிக்கு மேலே கீழே பில்டிங் இருக்குது. மாடியில் அப்படியே 2000 சதுரடிக்கு மேலே இருக்கும். நம்ம கீழே முடிச்சுட்டு மாடி போயிடுவோம். இது வந்து சன்லைட்டுக்காக இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்காங்க. ஹைரோஃபிங் சிஸ்டம் இது சன்செட்டுக்காக வச்சுருக்காங்க. நல்ல வெளிச்சம் இருக்கும். கரண்ட்டே தேவையில்லை இந்த வீட்டுக்கு. இது ஊஞ்சலுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பிள்ளைகள் விளாட்றதுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே ஒரு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. இங்கே வந்து சோஃபா இங்கே வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. ஃபுல்லாக இது வந்து மாடலர் கிச்சனு. இது வந்து இவங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸாக தான் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க, அதிகமாக பயன்படுத்தலை. இதெல்லாம் வந்து கிரைனைட்ஸு. கிச்சன் ஏரியாவே நல்லா பெருசாக இருக்கும். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு 1500 சதுரடி கிட்ட வேக்கன் பிளேஸ் இருக்குது. அது வந்து ஒரு மாமரம் மற்ற செடிகள்லாம் இருக்குது. இது வந்து டைனிங் ஏரியா. இது வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடம். இது ஒரு 1500 சதுரடி கிட்ட நமக்கு வேக்கன் பிளேஸாக இருக்கும். நம்ம அங்கிட்டு போகலை, உள்ளே போகலை, அதாவது வெளியே ஒரு மாமரம் இருக்குது. இது வீட்டுக்கு வந்து 2 படி 2 ஸ்டேர்கேஸ் இருக்குது. இல்லை இந்த வழியாகவும் அந்த வழியாகவும் போய்க்கலாம். மேலே ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து சன்லைட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
இது தனியாக ஒரு ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இதுலேயும் சன்லைட் படும். வீடு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கீழே பார்த்துக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பூஜை ரூமாக பயன்படுத்துகிறாங்க இங்கே. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ரொம்ப பெருசாக இருக்கும். வென்டிலேஷனுக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ வெளிச்சம் இருக்குது. இது அட்டாச் பாத்து. பாத்ரூம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும். இந்த வழியாக தான் பின் பகுதியிலேருந்து நம்ம வர முடியும், அக்சஸ் பண்ண முடியும். இந்த இதை ஓப்பன் பண்ணி நம்ம அங்கிட்ட ஒரு பால்கனி இருக்குது, அதுக்கு நம்ம போக முடியும். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகலாம். இதுலேருந்து பெரிய பங்களா ஹவுஸ்ன்னு சொல்லலாம். செகண்ட் ஃப்ளோர் வந்து ஓப்பன் டெரஸு. இது ஒரு தேட்டர் ஃபீலிங் வருது. இது வீடுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு தேட்டருக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேர் கேஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு பெட்ரூம் பார்த்தோம். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பாருங்கள் என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 20க்கு 20 சைஸில் இருக்கும். மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்து, நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இது இல்லாமல் பால்கனி எங்கிட்ட இருக்கும் பாருங்க. பால்கனி எவ்வளோ சைஸாக, எந்த சைஸில் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வீடு. நல்ல ஸ்பேசஸ் நிறைய இருக்கும். இது அட்டாச் பாத்து. இது ட்ரெஸ்ஸிங் ஏரியா, ட்ரெஸ்ஸிங் ரூமுக்காக வச்சுருக்காங்க. ப்ளஸ் வாஷ்ரூம் இது. இப்போ இதுக்கு மேலே வந்து ஓப்பன் டெரஸு, அதுக்கு இந்த இது வழியாக போய்க்கலாம் நம்ம. ஸோ கம்மியான பட்ஜெட் வருது. எல்லாமே இதெல்லாம் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் நம்மளால உருவாக்க முடியாது இதை. வாங்க நம்ம செகண்ட் ஃப்ளோர் போய்டும். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் பார்த்துருவோம். இது ஸ்டேர் ரூம் இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். தட்டோடெலாம் போட்டு எல்லாமே பக்கா வச்சுருக்காங்க. நமக்கு வந்து எந்த ஒரு செலவுமே இல்லை, அப்படியே கழுவி விட்டுட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்கலாம். ஃபுல்லாக வீடுகள் இருக்கும். இது பக்கத்தில் ஸ்கூல்ஸு, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். ஸோ எல்லாம் குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. மெயின் பஸ் ரூட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே இது அமைஞ்சிருக்கு.
ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதில் ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துங்க. இல்லை காவிரி வாட்டர் இருக்குது, போர் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் ஸ்பேசஸ் இருக்குது. போர் இருக்குது, 2 3 பேஸ் EB connection இருக்குது. ரொம்ப அமைதியான ஏரியா. நமக்கு வந்து எந்த ஒரு செலவுமே கிடையாது. குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஸோ அதோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.